இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். விறகு அடுப்பு, parotta stove. இது வந்து நம்ம திருச்சி கம்பெனி பக்கத்தில் அரியமங்கலத்தில் தான் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஹோட்டல் கடைக்கு. இந்த அடுப்பை நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக இன்றைக்கி வச்சுருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து 30க்கு 18, 2.5க்கு 1.5 அடுப்போட சைஸு. நம்ம உயரம் வந்து எப்பயுமே நம்ம பரோட்டா அடுப்புக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு வந்து 2 அடி ஹைட்டில் தான் வைப்போம், 30 இன்ச்சில் வைப்போம். ஆனால் இந்த கஸ்டமர் வந்து 36 இன்ச்சு வச்சு கேட்டிருந்தாங்க உயரம். அதனால் அவங்க கேட்ட மாதிரி உயரம் 36 இன்ச்சு வச்சு இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சுற்றி வர அடுப்பு போட்ட மாதிரி. இந்த அடுப்பில் வந்து கல்லுக்கு மேலே சுற்றி வர அடுப்பு போட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம அடுப்பு போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அந்த டாப் தகடு வந்து கல்டி பண்ணுற செட்டிங் தான். நம்ம அந்த தண்ணியை வடிச்சு விட்டோம், அந்த எண்ணெய் வடிஞ்சாலும் சரி அடுப்பில் வடியாது, டேரெக்டாக அந்த தகடில் வந்து தோண்டியில் வந்து விழுந்துடும். அந்த மாதிரி செட்டிங் தான் போட்டிருக்கோம். இது வந்து எஸ்எஸ்ல தான் அந்த மாதிரி கேட்பாங்க. நம்ம லோ பட்ஜெட்டில் வாங்குறனால அவங்க எம்எஸ்ல போட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம அந்த மாதிரி அவங்க கேட்ட மாதிரி இதை தகடும் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் இது விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் 13க்கு 9 வச்சுருக்கோம். விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸு. இது டோர் ஃபிட்டிங் தான் இருக்குது. நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புகை எதுவும் சீட்டு வராது. அந்த மாதிரி செட்டிங்கில் தான் போட்டிருக்கோம். உள்ளாக்க நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். அந்த கிரில்ல வந்து கல்டி மட்ட செட்டிங் தான். தேவைப்பட்டால் திருப்பி போட்டுக்கலாம். ஃபியூச்சரில் ஃபால்ட்டுனாலும் வெல்டிங் அடிச்சுக்கலாம். அந்த மாதிரி செட்டிங் தான் கிரில்லும் இருக்குது. கீழே வந்து ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம். சாம்பிள் தகடு நீங்கள் வேலை முடிஞ்சிச்சுன்னா சாம்பிள் எடுத்து போட்டிருக்க மாதிரி ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம். இந்த அடுப்பில் வந்து 16 mm கல் கொடுத்துருக்கோம். 6.5. கல்லோட வெயிட் வந்து 52 கிலோ இருக்குது கல்லோட வெயிட் கைப்பிடியோட. இந்த அடுப்பில் வந்து சிமினி கொடுத்துருக்கோம், புகை போகிற குழாய். இது வழியே அவுட்லெட் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம அடுப்பில் வந்து ப்ளஸ் ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். மேலே வந்து அந்த பைப் வந்து 4 இன்ச்சு கொடுத்துருக்கோம். அவுட்லெட் 5 இன்ச்சு போட்டு எடுத்துக்கிற மாதிரி நம்ம பைப்போட தான் செட்டாக தான் நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. பைப்போட தான் நம்ம கொடுக்குறோம் அடுப்பு. நம்மள்ட்ட parotta stove வந்து விறகடுப்பு 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம இதுலேயே வந்து நம்ம நார்மல் ரெடி பண்ணுறோம். செராமிக் ஹீட்டுக்கல்ல கட்டி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதிலே ராக்கெட் ஸ்டவ் நம்ம ரெடி பண்ணுறோம். ஏர் மோட்டார் வச்ச மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே நேரத்தில் கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். என்ன மாதிரி அவங்க பட்ஜெட்டில் கேட்டாலும் சரி, அவங்க அதிலே ஆல்ட்ரு பண்ணி கேட்பாங்க. ஒரு கஸ்டமர் வந்து சிமினி லெஃப்ட்டு ரைட்டு பேக்கில் இந்த மாதிரி ஒரு சைடு வச்சு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடிய கஸ்டமருக்கும் அவங்களுக்கு கேட்ட மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதிலே parotta stove நம்மளோட கேஸ் அடுப்பு வந்து 5000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது கல்லோட. நம்ம கம்பெனியில் ஃபுல்லாக ஹோல்சேலாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட கஸ்டமர் கடையிலேயே வாங்கி நிறைய பேர் விற்கிறாங்க ஹோல்சேலில். நம்ம அதே நேரத்தில் நம்ம ரீட்டெயிலும் அதே ரேட்டு தான் நம்ம கொடுக்குறோம். மார்ஜினை கம்மியாக வச்சு நம்ம கம்பெனி நேமுக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஹோல்சேல் ப்ரைஸில். நம்மளுடைய கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.